நான் சொல்லக்கூடிய விஷயம் மிகைப்படுத்தப்பட்ட விஷயம் கிடையாது. அதாவது இந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னு சொன்னா இன்னும் பத்து வருஷத்துல அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாக்கணும், முஸ்லீம்களுடைய ஜனாசாக்கள் மின்மயானத்தை நோக்கி போகும். உங்களுடைய மறுமை வாழ்க்கையுடைய துவக்கம் எங்க இருந்து துவங்கணும்னு எழுதி வச்சுக்கோங்க. நான் மிகைப்படுத்தி பேசல. உதாரணம் சொல்லட்டுமா? இன்னைக்கு இந்து சமூகத்துல எல்லாருமே எரிக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. அவர்கள பாதி பேர் புதைக்கின்ற பழக்கம் இருக்குது. இன்னைக்கு பெருநகரங்கள் எல்லாத்திலையுமே அவர்கள் அவர்களுடைய குல வழக்கம் எரிப்பதாக இருந்தாலும் சரி, புதைப்பதாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவரும் எங்க கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு மின்மயானத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய கபிர்ஸ்தான் எல்லாம் அரசுடையாக்கப்பட்டு அவர்கள் கார்பரேட்டுக்கு தாரை வாக்குறதுக்கு அப்புறம் கபிர்ஸ்தான் இல்லைன்னா நீங்கள் மின்மயானத்தை நோக்கி போகாம வேற எங்க போக வேண்டி வரும் என்பதை நீங்க சிந்திச்சுக்கங்க. உங்களுக்கு இருக்க ஒரே வழி நீங்க களத்துல நின்னு போராடுறது மட்டும்தான். இந்த சட்டத்துக்கு எதிராக நீங்க போராடுறதை தவிர உங்களுக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. பல பேர் என்னுடைய மைண்ட் வாய்ஸ் கேக்குது, எல்லாம் சரிதான் பாய், எல்லாம் எப்ப பேசியிருக்கணும், மசோதாவா இருக்கும் பேசியிருக்கலாமே, அப்ப நாங்க வந்திருப்போமே சொல்லி இருக்கலாம். இப்பவும் காலம் கடந்து போகல. அது சட்டமாக்கப்பட்டாலும் கூட அந்த சட்டத்தை திரும்ப பெற செய்ய வைக்க முடியும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் எனக்கு முன்னால் பேசி கேட்டவர்களாம் சொன்னாங்க இல்லையா, விவசாயிகள். விவசாயிகளுடைய போராட்டம் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம். எப்படிப்பட்ட உதாரணம் தெரியுமா? அவர்கள் அரச பயங்கரவாதத்தை அடக்கப்பட்டாங்க, சிறைக்கு சென்றார்கள், பொய் வழக்கு போடப்பட்டது, தடி அடி நடத்தப்பட்டுச்சு, கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டது, துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது, இது போன்ற பல்வேறு அரச பயங்கரவாதம் நடந்தது. இன்னொரு பக்கம் பாசிச சங் பரிவாருடைய சூழ்ச்சியினால அவர்களுடைய போராட்டங்களுக்கு உள்ள புகுந்து பல்வேறு குழப்பங்களை செஞ்சாங்க. அப்படி போராடக்கூடிய போராளிகள் மீது ஜீப்பை ஏற்றி கொலை செய்தார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு அடக்குமுறைகளை கடந்து எழுநூத்தி ஐம்பது நபர்களுடைய உயிர்களை இழந்து ஒரு வருடம் தொடர்ந்து போராடிய விளைவு அமித்ஷா. எப்படிப்பட்ட அமித்ஷா தெரியுமா? இரும்பு மனிதர்னு சொல்லி எல்லோரும் சொல்லக்கூடிய அளவுக்கு கூடிய அமித்ஷா என்ன சொன்னாரு? வேளாண் சட்டத்துடைய விஷயத்துல ஒரு இன்ச்சு கூட பின்வாங்க மாட்டேன்னு சொன்னார். ஆனால் விவசாயிகளுடைய போராட்டம் என்பது அமித்ஷா மோடி வகைராக்களை பின்னங்கால் திடரில் அடிக்க அவர்களை ஓட வைத்தது. அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு நீங்கள் தயாராவதை தவிர வேற எந்த வழியும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் போராடுவதற்கு வருவதற்கு உங்களை தடுப்பது எதுன்னு சொல்லி இறைவன் சொல்றான். நான் சொல்ல, இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லும் போது சொல்றான், அத்தௌபாவுடைய ஒன்பது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நாலாவது வசனத்துல குல் இன்கான ஆபாவுக்கும், நபியே நீங்கள் சொல்வீராக உங்களுடைய தந்தைமார்கள், அபுனாவுக்கும் உங்களுடைய பிள்ளைகள், இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வஜ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள், அசீரத்துக்கும் உங்களுடைய குடும்பத்தினர்கள், நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிறீங்களே அந்த செல்வம். இப்படி எட்டு விஷயத்தை சொல்றான் அல்லாஹ். நீங்க சேர்த்து வச்சிருக்க செல்வம், நீங்கள் அஞ்சு எஞ்சு செய்யறீங்களே நஷ்டமாயிருமோன்னு சொல்லி அந்த வியாபாரம், அதே போல நீங்கள் திருப்தி அடைவதற்காக கட்டி வச்சிருக்கீங்களே உங்களுடைய வீடுகள், இதுகள் தான் என்ன பண்ணுது, இந்த போராட்டத்திற்கு வராமல் உங்களை தடுக்குது நல்லா சொல்றான். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் அவன் காட்டி தந்த வழியில் போராடுவதையும் விட உங்களுக்கு மிக விருப்பமானதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வரும் என்பதை அல்லாஹ் எச்சரித்து சொல்றான். அல்லாஹ் பாவிகளான கூட்டத்தை நேர்வழி சாத்த மாட்டேன்னு சொல்றான். அப்போ இந்த போராட்டத்திற்கு வந்தா என்ன நடக்கும்? என்ஐஏ வரும், ஈடி வரும், சிறைக்கு போக வேண்டி வரும், உங்களுடைய உயிர்களை இழக்க வேண்டி வரும். எது நடந்தாலும் நீங்கள் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுவது மட்டும்தான் உங்களுக்கு முன்னால் இருக்கிற ஒரே வாய்ப்பு. நீங்கள் களத்திற்கு போராட வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.